வணக்கம் அன்பர்களே. வாழ்க்கையின் தெளிவான தேடுதலுக்கு பல விதங்களிலே நமக்கு ஆன்சர் கிடைக்கும். அது விஷயமாக நாம் அந்த ஆன்சரை நம்ம புரிந்து கொள்வோம். அப்படிப்பட்ட ஒரு கேள்விக்கான பதிலாக நாம் இந்த காணொலியில் வைத்துக் கொள்வோம். மகாபாரதத்தின் மனிதனின் தொடர்பு. மகாபாரதம் அப்படின்னும் போது கௌரவர்கள் என்ற 100 பெயர் கொண்ட ஒரு கூட்டம் உண்டு. இது எல்லாம் நெகட்டிவ் எனர்ஜின்னு கூட சில இடத்துல சொல்லுவோம். அதுதான் கோப தாப மத மாச்சரியம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சேர்ந்தது, ஒரு மனிதனை தாக்கக்கூடியவை. இதுவுமே தீதும் நன்றும் பிறதரவாரா அப்படின்னு சொல்றது நம்ம சொல்லுவோம். அப்போ நமக்கு உள்ளர இருக்கிற இந்திரியங்கள் அப்படிங்கிறது கண் மூலியமாக பார்க்கறது, மூக்கு மூலியமாக நுகர்கிறது, வாய் மூலியமாக பேசுவதும் அதனால் உட்கொள்வதும், அண்ட் செவி மூலியமாக கேட்பதுமாக மனது மூலியமாக புரிந்து கொள்வதுமான இந்திரியங்கள், பஞ்ச இந்திரியங்கள் மூலியமாக நாம் எல்லாத்தையும் புரிந்து கொண்டு அதை மனதளவிலே இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு கண்ட்ரோலர் யாரு? மூளை அப்படிங்கிற இடத்துக்கு போகிறோம். திருதராஷ்டிரன் என்ற மூளை கிட்ட போகிறோம். அது இருட்டில் தான் உட்காந்துருக்கு, அது பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த பஞ்ச இந்திரியங்கள் பஞ்ச பாண்டவர்களாகவும் கௌரவர்களும் இருக்கிறார்கள், திருதராஷ்டிரர் இருக்கிறார். புரிஞ்சுட்டு இப்போ இவர்களெல்லாம் நடத்தி கொண்டு ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு வேலை வேணும்னா அது தேவை அப்படின்னு வரும். தேவை வந்துருச்சுன்னா துரோபதி அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. தேவை பின்னாடி சுத்துறோம். அப்போ அந்த 5 இந்திரியங்களும் தேவைக்காக சுத்த ஆரம்பிக்கிறது. அடுத்த நடையாக நம்ம பார்க்கக்கூடியது கண்ணன் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் குருவாக மென்டராக எதையும் செய்யணுமா வேணாம்னு பகுத்தாயக்கூடிய ஒரு திறனை கொடுக்கிறார். அதே மாதிரி அந்த கேரக்டர் ஆஃப் கர்ணா அப்படின்னு பார்த்தோம்னா இவர் என்ன பண்றாரு, ஈகோ நமக்கு எல்லாத்துலேயும் இருக்கும். அந்த ஈகோவா இவர் செயல்படுறார். நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு கர்வம் இருக்கும், நான் செஞ்சுட்டேன்னு ஒரு கர்வம், அது தனியாக இருக்கும். அந்த இந்திரியத்தை விட்டு வெளியில போய் நிற்கும். அது தான் செய்ததாக கேள்வி கணக்கில் வைத்துக் கொள்ளும். அப்படிப்பட்ட ஈகோவா எப்பவுமே இருக்கும். இது இந்த இந்திரியோட சேராது. அதனால கர்ணன் தனியாக இருக்கிறார், மைண்ட் வச்சுப்போம். இப்படி மகாபாரதத்தை நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணத்துடன் நாம் வாழ்ந்தோமானாலே நமக்கு பல விஷயங்கள் புலப்படும். அது மூலியமாக வரக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்புன்னு சொல்கிறத தள்ளிட்டு பாசிட்டிவ் வைப்புக்குள்ளே போயிடுவோங்கிறதுல எந்த விதத்திலும் சந்தேகம் இல்லை. வாழ்க வளத்துடன்.